ரெண்டு கிலோ சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருட்களை தான் இப்போ இதில் பார்த்துருக்கு. சுடச்சோரோட அப்பா அப்போ எனக்கு தான் பிடிக்கும். ம் அப்போ நான் ரோல் சாப்பிடப்பேன்.
ஓகே, நாங்கள் இப்போ என்ன செய்ய மாட்டோம்னா
ம்
அரிசியை வந்து போடுவோம். இதை போட்டு நாங்கள் கிண்டவே இல்லை, ஒருக்கா கூட கிண்டலிஞ்சு எப்படி வந்திருக்காண்டு இங்கே.
வாவ், சூப்பர். பிரியாணியை சுட சுடவாக செய்துட்டு பாருங்கள். இப்போ இந்த வாளி தான் போட்டு கொண்டு போகிறேன். இப்போ சுபாஷ் போய் வெளியிலேயே டக்குன்னு ஒரு புதிய வாளியும் வேண்டி கொண்டு வந்துட்டார். வாளி கரண்டின்னு சொல்லிட்டு பாருங்க, இப்போ தான் வேண்டி கொண்டு வந்ததான புது வாளி. பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு தான் நான் வந்து ஒரு ரெண்டு கிலோ சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், இது வந்து ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்து இப்படி எல்லாம் வெட்டி கழுவி போட்டு பாருங்கள், லெக் பீஸோடு எல்லாமே வச்சுருக்கிறோம். லெக் பீஸோட சேர்த்ததான ரெண்டு கிலோ சிக்கன். அப்புறமா வந்து நான் பாஸ்மதி அரிசியில் இன்றைக்கி தான் செய்ய போகிறேன். இப்போ இதில் வந்து ரெண்டு கிலோ பாஸ்மதி அரிசி இருக்குது. அப்புறமா வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி உள்ளி ரெண்டையுமே எடுத்து வச்சுருக்கேன். இது இனிமேல் தான் வந்து பிரியாணிக்கு பதமாக வந்து இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். கொச்சி மிளகாயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி பழம் பாருங்கள், தக்காளி பழம் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதினா இலை, மல்லி, கொத்தமல்லி அந்த மாதிரிலே எல்லாம் சடன்லியாக வேண்டுறது வர கஷ்டம். ஸோ அதனால் இப்போ எங்கள்கிட்ட தற்சமயம் எங்காச்சும் லீக்ஸ், ஸோ லீக்ஸும் தேவையான அளவு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணிக்கு சப்போர்ட்டாக சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு சம்பல். இப்போ அந்த வகையில் இன்றைய தினம் வந்து சலாட்டு, கக்கரிக்காய், தக்காளி, வி வெங்காயம், இதுக்கப்புறமா வந்து தயிர், உப்பு எல்லாம் போட்டதான ஒரு மிக்ஸ் சம்பல். அப்புறமா வந்து முட்டையும் எடுத்து வச்சுக்க நான் விற்கிறதுக்கு. அதே நேரம் இங்கால பாருங்கள், பிரியாணிக்கு இன்னும் தேவையான சில பொருட்கள், முக்கியமான பொருட்கள் பிரியாணி மசாலா, இது ரச்சிக்கூடு சரக்குகள், தயிர் தூள், ப்ளம், மனை, ஸோ அந்த மாதிரி வந்து இது. ஓகே, இப்போ இந்த இது நம்ம வந்து ரெண்டு கிலோ சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருட்களை தான் இப்போ இதில் பார்த்துருக்குது. அதுலேயும் வந்து இப்போ உள்ளி இஞ்சி எல்லாம் பார்க்குறீங்க. அதை வந்து இப்போ தேவையான அளவு நாங்கள் பதமாக்கணும். எல்லா பொருட்களையுமே இப்போ ரெடி பண்ணியாச்சு. இதை கொண்டு போய் நான் ஒரு பெரிய டாசரில் தான் அதை செய்ய போகிறேன். பாருங்கள்.
இது நம்ம வந்து பிரியாணி நாங்கள் விறகு அடுப்பில் வச்சு வெளியில தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு முட்டையை அவிக்கணும். முட்டையை அவிக்கும் போது சொல்லுவாங்க, கல்லுப்பு போட்டு அவிய வச்சா நல்லா நீட்டாக வடிக்காமல் உடையுமென்று சொல்லி. இப்போ நாங்கள் முட்டையை அவிய வைக்க போகிறோம். ஏற்கனவே பொருட்கள் ரெடி பண்ணும்போது சொல்லியிருந்தேன் நானே, இப்போ எல்லாம் ரெடி பண்ணுறேன்னு சஜி மெரோன்மன்னு சொல்லி. இப்போ வந்து நாங்கள் இந்த தினம் என்ன விறகு அடுப்பில் தான் நான் செய்ய போகிறோம்.
ஓ அடுப்புல
அப்போ வெளியில் முடியாச்சு. பெரிய ஒரு டாசரம் கொண்டு சஜி வந்துட்டேன். அந்த டாசரை பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு. என்ன சஜி
சாப்பாட்டு கொஞ்சம் பெருசா தானே நான் கழுவி வச்சிருக்கிறேன்.
பெருசாக தான் வேணும். ஓ, அப்போ சஜி வந்து பெரிய டாசரம் கொண்டு வந்துட்டேன். இங்கே நான் எல்லா ஒழுங்கமைப்பும் செய்து வச்சாச்சுது.
வந்திருக்கிறேன் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறா. பார்த்தீங்கன்னா முழுக்க ஒன்று ஒரு வேலையும் இல்லை. இப்போ அதில் போட்டுட்டு எடுக்கிறது மட்டும்தான் வேலை.
எடுக்கிறதான் வேலை. ஓ,
அதுவும் போட்டுட்டு இதை எடுக்க தேவையில்லை, கொஞ்ச நேரம் விட்டுட்டு பேசாம ஒரு வேலையும் இல்லை.
எல்லாம் சஜி ஒழுங்கு செய்தாச்சு. பிரியாணி பிரியாணி பாத்திர வருமோன்னு தான் இப்போ ஆக்களுக்கு தானே செய்திடலாம்.
அதான் தண்ணிலாம் பதம்.
ரெண்டு சமையல்காரிகள் நிற்கிறேன்னு சொல்ல வேணும் என்ன எல்லாம் ஒழுங்கு பண்ணியாச்சு. அப்போ நானே குரல் கொடுக்குறேன்.
நீங்க என்னன்னு சொன்னா சரியான வேலை பிஸியில கலாச்சி போயிருக்கிறீங்க கொஞ்சம்.
ஓ தெரியுமா குக்கிங் வீடியோனா அப்போ நான் இனிமே பாட்டிக்கா போயேக்க வரலாம் தானே.
இதெல்லாம் செய்யவே பெரிய ஒரு வேலையே இவ்வளவு செஞ்சுட்டு
அப்போ நேரம் குக்கிங் தானே சொல்ல வேணும். சஜின சமையல் பார்க்கானே இப்போ கலக்க கலக்க அப்புறம் அப்போ என்ன எல்லாமே பிரியாணிக்குரிய இதெல்லாமே நான் சஜி மேசையில் ஒழுங்கு பண்ணி வச்சாச்சு.
ஒழுங்கு பண்ணி வச்சிருக்கேன் எல்லாமே. இந்த இஞ்சி உள்ளி எல்லாம் இருக்கு, மற்ற லீக்ஸ் வெட்டி இருக்குது, ஆ முட்டையும் அவிச்சு வச்சுட்டாங்க.
மற்ற முட்டையும் வந்து அவிச்சு வச்சுட்டாங்க.
வந்து எல்லாம் பட்டி எல்லாமே ரெடியா இருக்கு. இப்போ என்ன வேலைன்னா அந்த டாசரை தூக்கி அடுப்புல வச்சுட்டு சூடாயினோன்னே எண்ணெயெல்லாம் ஊற்றி எல்லாத்தையும் போட்டு ஒரு பிரியாணி வந்து செய்யறது மட்டும்தான் வேலை.
போட்டு செய்கிற அளவு தான் மட்டும்தான் இருக்கு.
அந்த பிரியாணி பதத்துல எடுக்கிறதான் பெரிய வேலை.
பெரிய வேலை, அதை விட பெரிய வேலை இதுதான் ஏன்னா
இனி என்ன, ஆனா உங்களுக்கு பெரிய ஒரு கஷ்டம் தானே. என்ன இந்த எனக்கு சரியான வேலையா போயிட்டு நான் பார்த்து
ஓ பாருங்க இப்போ அக்காண்ட பர்த்டே சர்ப்ரைஸ் எங்களுக்கு ஒரு வேலை திட்டம் மாதிரி போடுது. ஷாப்பிங் ஒரு வேலை திட்டமாக போச்சுது. இப்போ அக்கா சொன்ன பொருட்கள் வேண்ட அப்புறம் குக்கிங் ஒரு வேலை திட்டமாக போயிட்டுது. இதில் வந்து தனியாக செய்
அத நான் பார்த்த அளவுல நிறைய வேலை திட்டங்கள் இதுல நடந்திருக்குது.
அதான் இப்போ வீடியோக்கும் வரையில
உம் சரியான களைப்புல நிக்கிறேன். சரி ஓகே, வருங்காலத்துல நானும் பண்ணி ஒரு ஒரு பெரிய கல்யாண வீடுகளுக்கு சமைக்கத்தான் போகணும்.
குக்கிங் இன்றைக்கு சமைக்கிறதா வேற போகுதுன்னு சாஜி.
இப்படி அடுத்து இப்படி வச்சுக்கொண்டு அதான்
ஏன்னா இன்றைக்கு ஒரு சிக்கன் பிரியாணி ஃபங்க்ஷனுக்காக தான் நான் செய்கிறேன்.
செய்யறது.
அப்போ அப்படி பார்க்க அவன் சஜியும் பசியோட வந்துட்டு அவங்கள வட வேண்ட போயிட்டார்.
ஓ நான் ஆ ஓகே, டாசர் வந்துட்டு டாசர் நாங்கள் வந்து வைப்போம்.
அப்போ பெரிய டாசரை வைப்பேன் என்ன.
என்ன இப்போ வந்து டாசரை வைப்போம்.
ம்
டாசர் வைக்கணும். டாசர் வைக்க சத்தம் கேட்கணும் சமையல்காரங்க. நாலு ஓ நாலு வீட்டுக்கு சத்தம் கேட்கணும்.
சூப்பரே இல்லை நாலு விட்டு தடல்.
அப்பதான் தடல் விடலாம் சமையல் நடக்குதுன்னு சொல்லி நினைப்பாங்க.
ஓ அதான் இப்போ சொல்கிறவே நான் தடல் புடலாண்டு ஆட்டட்டு
நடக்குது அதான் இந்த இப்படி சத்தம் கேட்கணும். அப்ப நினைப்பேன் ஏதோ அங்கே தடல் விடலாம் நடக்குது.
தடல் புடல் அடக்கு. அப்போ பார்த்தீங்களே என்ன.
இதுல வந்து தண்ணி இல்லை தானே, அப்ப நாங்கள் எண்ணெயை விடுவோம்.
ஓ ட்ரையாக தான் இருக்கு கேட்கணும் இது.
அது மங்கள மாதிரியே வேகமாக நிற்கிது எண்ணெய்.
ம் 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 இது என்ன கொதிக்கட்டுமே.
ஓ, அதோட நிறைய எண்ணெயும் வேண்டாம்.
ஓ
பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ வந்து பெருஞ்சீரகம், பட்டை, கராம்பு, ஏலக்காய் எல்லாமே வந்து வச்சிருக்கிறோம்.
கச்சி கூடவாக இருக்கு.
இப்போ நாங்கள் இதை வந்து போடுவோம்.
அப்போ நல்லா தான் கொதிச்சுட்டு என்ன
நல்லா கொதிச்சுட்டு வந்து இப்போ வந்து வெங்காயத்தை போடுவோம்.
வெங்காயத்தையும் போடுங்க. ஏற்கனவே நல்லா துவைச்சிட்டேன்.
நல்ல வடிவா வெங்காயம் பட்டிக்கிறீ.
வெங்காயம் டிசைன் எப்படி இருக்கு?
யார் வெட்டினது? ஜோசிச்சு வெட்டி இருக்கிறீங்கன்னு அதுதான் உங்களுக்கு வேலை கூட.
ம் நான் தான் வடிவா இருக்கு.
ம்
வெங்காயம், இது வந்து கொச்சி மிளகாய் பாருங்க, அது சிவப்பாக இருக்கட்டும் தான் அடுத்த பச்சை மிளகாய்.
இது நல்ல கொச்சி மிளகாய் இருக்கு.
அப்படியே கலர்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். இல்லை
நாங்களும் நல்லா கலர்ஃபுல்லாக நிற்கணும். இப்போ என்ன செய்ய போகிறோம் அண்ணி?
நல்ல பொன் கலர்ல வந்துட்டு இந்த வெங்காயம் எல்லாம் உடைஞ்சு நல்ல பொன் கலர்ல வந்துட்டு.
ஆ இப்போ
இதுக்குள்ள இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா இஞ்சி உள்ளி இடிச்சு வச்சுருக்கோம் தானே.
அதை போட போகிறோம்.
இனி பச்சை வாசனை நீங்கள் உதவ வதக்கணும்.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இந்த கலவையோட இந்த பச்சை வாசனை போக வதங்கும்.
ஓ நல்லா வதங்கி எடுப்போம். இது வந்து அண்ணி தான் எல்லாமே சொல்கிறா, நாம வந்து செஞ்சு எடுக்கிறோம் மட்டும்தான்.
ஏ இல்லை சரி, வதக்கல் முறை என்றாலே அப்படித்தான். அப்புறம் என்ன ம் இது என்ன ரெண்டு பேரும் தான் இந்த பிரியாணி செய்கிறவன்றதுக்குரிய இதுகள்.
வதக்கல் பச்சை வாசனை போக.
அங்கால எங்கேயோ குரல் வருது. ஆ நீங்க ஆ வடையின் ரோலும் வேண்டிட்டு வந்துட்டீங்களா? சரி பாத்தீங்க, எங்களையும் கவனிச்ச வேணாம் தான் இருக்கு. நம்ம என்ன பசியோட என்ன செய்யக்கூடாது.
இருக்கிறேன். அதுதான்
அப்புறம் பிரியாணி பிரியாணி மாதிரி வராது இல்லை
அதுதான்
பிரியாணி அப்புறம் கோழி புக்கியா மாறினா
பசியிலையோ.
அதுதான். இப்போ என்ன பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்.
ம் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இஞ்சி உள்ளி போட்டாங்க, நல்லா பச்சை வாசனம் போச்சு, நல்ல வாசம் வருது. இப்போ இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த தக்காளி பழத்தை போடுவோம். எல்லாம் அதைத்தான் இப்போ நான் கேட்க வலிக்கிறேன்.
தக்காளி பழம் டிசைனும் அப்படி
நல்ல வடிவாக தான்.
கொப்பி அடிச்சிருக்கேன்டோ.
இல்லை இல்லை, நான் அப்படி நினைக்கிறேன். நான் பார்த்தோன்னு நினைக்கிறேன் சரியான வேலைப்பா சரியான வேலைப்பாடாக தான் இருந்திருக்கிறீங்க.
ஆ பாய் பிரியாணி. ஆ அப்படியா? அது தந்தா சரி அப்படியே பக்காவா செய்யும்.
செய்து முடிக்கணும்.
சரியா? ஒன்றுக்கு ரெண்டு பேரா சேர்ந்து செய்யக்க அதுல ஒரு சிறப்பு வேணும் இல்ல?
அதோட பார்க்குறவங்களுக்கு மன திருப்தியாக இருக்கணும்.
கண்டிப்பாக இன்னொரு ஆர்டர் வேற வேணும் எங்களுக்கு.
அதுதான் அதுதான். ஓகே, கொஞ்சம் பதம் கட்டுவேனே,
ஓ இதுவும் வந்து கொஞ்சம் உடைஞ்சு வதங்கி வரும்.
பதங்குவோம். ஓகே, இப்போ என்ன பா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தக்காளி வதங்கி வந்து கொண்டிருக்க நாங்கள் வந்து லீக்ஸை வந்து போடுவோம்.
ம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குண்ணா.
ஓ
இனிமே இந்த பாருங்க, அந்த என்ன சொல்றது, இப்படி இருக்கிற தக்காளி பழம் கொஞ்சம் என்ன சொல்லி வதங்கி வேற வேணும்.
கொஞ்சம் வதங்கி வரணும் கொஞ்சம் அப்படியே அந்த பீஸ் போட்டு
எல்லாம் உடைஞ்சு. ஓ ஆனால் எல்லாம் சேர்ந்து வதங்கிக்க நல்ல ஒரு வாசனை வருது என்ன.
வாசம் கொண்டு வருது உண்மையாக தான்.
ம் நல்லா இருக்குது. ஆனால் அக்காவுக்கு வந்து பெரிய மனசு தானே. ஏன்னு சொன்னால் இந்த தினம் அவங்களோட அப்பாண்ட பர்த்டேன்னு ஒரு சந்தோஷமான நிகழ்வு தானே சார்.
ஓ உண்மைதான்.
அப்போ அதுக்கு வந்து சாப்பாடு செய்ய எல்லாரையுமே சாப்பிட சொல்லிவிட்டா வீட்டுக்காரரையும் சாப்பிட சொல்லி.
சே ஆ ஆ என்ன ம் ம் ஓ நல்ல விஷயம்.
ஆனால் ஒரு நல்ல விஷயம் தானே இப்போ சாப்பாட்டா வந்து இப்போ செய்கிறேன்டேக்க செய்ய எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்ற மாதிரி நல்ல விஷயம்.
சாப்பிட்ற நல்ல விஷயம்தான். அதே போல் பிரியாணி தானே எங்களை இப்போ சமைக்கிற ஆட்களுக்கும் தருவீங்க.
அது பெரிய மனசு. ஓ அப்படியா?
நான் நினைச்சேன் சமைக்கிற ஆளுக்கு இல்லையாக்கு வந்து
சே அப்படி எல்லாமே நடக்காது. அது அக்காவா சொல்லாட்டா கூட நானே ம் இதெல்லாம் பழமா வதங்கி வந்துட்டுது.
வதங்கி வந்துட்டு.
இப்போ இதுக்குள்ள நாங்க பிரியாணியோட மெயினான ஒரு ஃப்ளவர் என்ன சொல்லும், பிரியாணி மசாலா.
பிரியாணி மசாலா
யா இப்போ வந்து பிரியாணி மசாலா போடுற டைம் வந்துட்டுது.
எல்லாத்தையும் அப்படியே பார்த்தீங்க குப்பை இல்லையா, அப்போ உப்பையும் போடுவோம்.
அப்படியே உப்பில்லா பண்ணா குப்பையில. அப்போ அடுத்த வந்து உப்பு. இப்போ நாங்கள் வந்து சிக்கன்லேயும் வந்து போட்டு பிரட்டி வைக்கல தானே.
ஓ ஒன்று என்ன
இப்போ வந்து கொஞ்சம் உப்பாக போடுவோம். உப்பு உப்பு போட்டாச்சு என்ன, அதனால் உப்பு. அடுத்ததாக வந்து மிளகாய்த்தூள்.
நல்ல கலரில் வருது வேறு மசாலா பண்ண.
நல்ல கலராக இருக்கு. நான் இப்போ வந்து மிளகாய்த்தூளையும் போடுவோம்.
ம்
இப்போ இது ஒரு சிக்கனுக்கு ஏற்ற கலவை நாங்கள் இப்போ தயாரிக்கிறோம் என்ன.
ஓ மற்றது வந்து
ம் எல்லாம் அப்படியே பிரெட்டுங்க. ஓகே, எல்லாம் ரெடி ஆச்சு.
ஓ
இப்போ ஆ இதுக்கு வந்து இப்போ நாங்கள் தயிர் போடுவோம் என்ன.
ஆமாம்
தயிர்
தயிரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம் என்ன
ஓ தயிரையும் போட்டுட்டு இப்போ இது வந்து நாங்கள் என்ன சிக்கனுக்கு சிக்கனுக்கு ஏற்ற ஒரு கலவை
ரெடி பண்ணுறோம். இதை நாங்கள் சிக்கனுக்கு போட்டிருந்தா தேவையில்லை. ஆனால் நாங்கள் வந்து இதுக்குள்ள
ஓ இப்போ நாங்கள் சிக்கனுக்கு வந்து ஏற்கனவே உப்பு அதை தூள் மட்டும் பிரட்டி வைக்காட்டாலும் இப்போ இதுலேயும் வந்து கொஞ்சம் வேக விட போகிறோம் தானே.
ஓ அதுதான்
கொஞ்சம் இது பத்து நிமிஷம் பண்ணாலும் வேகினா அதுலேயே எல்லாமே ஊறி பிடிக்கும்.
இதாங்க இப்போ வந்து நல்லபடியாக மிக்ஸ் பண்ணிட்டேன்.
இது இந்த மசாலா கொஞ்சம் வேக.
வேகட்டும். மற்ற வந்து அந்த பச்சை அந்த தூள் பச்சை வேணாம் போட்டும். ஓ தேசி புளி பொடி இல்லையோ?
ஓ தேசி புளி விடணும் சாஜி. இப்போ என்ன சொல்லுங்க, சிக்கன் எல்லாம் போட்டு இப்போ நாங்கள் பிரியாணிக்கு தேவையான தண்ணி விடுவோமല്ലോ, அந்த தண்ணி பதத்துக்கு வச்சு தான் இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு கிலோனாலும் ரெண்டு தேசி புளியாக விட்டு புளிஞ்சு விட்டா காணும்.
ஆ ஓ புளி என்ன காரணம் அப்படி நீங்கள் செய்கிறதுக்கு?
ஓ இந்த புளி என்னண்டு அப்போ தான் அந்த புளி பதம் இருக்கும்.
என்ன காரணம்?
ஏற்கனவே என்ன சொல்கிறது, தயிர் போட்டாச்சு, அப்புறம் வந்து தக்காளி போட்டாச்சு, அப்போ எல்லாத்தையுமே வந்து புளி சுவை இருக்கிற நாடி அளவான ரெண்டு தேசி புளி விட்டா காணும்.
தக்காளி பழம். ஆ பார்த்து
இப்போ இது சிக்கனுக்குரிய கலவை தயாரிச்சாச்சு.
ஆ
இனிமேல் சிக்கன் போடலாம்.
சரி. ஆ சரி ஓகே. இப்போ வந்து என்ன
லெக் பீஸ் எல்லாத்தையும் பாருங்க எப்படி இருக்குமாண்டு. இது வந்து அந்த பர்த்டே அப்பாவுக்கு தான் ஸ்பெஷலாக லெக் பீஸ் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும்.
லெக் பீஸ். ஆ பார்த்தீங்களா பார்த்தீங்களா நல்ல பெரிய பெரிய துண்டுகளை தான் வெட்டி இருக்கேனே.
என்ன சொன்னா அப்பா பர்த்டே ஸ்பெஷலாக அப்பா கொடுத்தா அம்மாவும் கோவிப்பா தானே. அதனால ரெண்டு பேருக்கும் பெரிய ரெண்டு லெக் பீஸ் எடுத்து வச்சாச்சு. ஓகே, இப்போ போடுங்க இந்த.
ம் பார்த்தீங்கன்னா சரி போடுவேன்.
சரி, அப்பா நல்ல ஒரு தாம்பாளத்தில் சிக்கன் போட்டாச்சு என்ன.
இப்போ வந்து நல்லா அந்த கலவையோட கலந்து விடுவோம். இப்போ வந்து நாங்கள் இதை நல்லா கலந்து விடுவோம்.
ஓ இப்போ இந்த கலவையோட வந்து இந்த சிக்கன் சேர்ந்தா இப்போ என்ன சிக்கனில் எல்லாம் சேரும். இது நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வேக வேணும்.
அப்படி ஓ இதில் அப்படியே தண்ணி விட்டு
குறைஞ்சது ஓ இந்த தண்ணி பதத்திலே இந்த சிக்கன் வேக வேணும். ஏ இந்த தண்ணி பதத்திலே சிக்கன் வேகிற நாடு அப்படியே இப்போ நாங்கள் அலேக்கா மூடி விட போகிறோம்.
ம் மூடி நல்லா வதங்கட்டும்.
ஓ பத்து நிமிஷம் இந்த கலவையோட சிக்கன் எல்லாம் வடிவாக மிக்ஸ் ஆகட்டும்.
அந்த கட்டத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பிரேக் எடுத்து நாங்கள் வந்து எங்களுடைய காலமை சாப்பாடை முடிப்போம்.
யா ஒரு ஷார்ட் பிரேக் எடுக்க போகிறோம். காலமா சாப்பாடு முடிக்க போகிறோம்.
ஓகே, இப்போ வந்து அந்த சிக்கன் வேகிற நேரத்தில் நாங்கள் என்ன நீ சொன்ன மாதிரி என்ன செய்கிறோம்னு சொன்னால், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வடை வந்திருக்கு, மார்னிங் சாப்பாடு ரோல் வந்திருக்கு.
ம்
நான் வந்து வடை சாப்பிட்றேன் இல்லைன்ற பண்ணியால் இந்த பிளேண்டியும் நல்ல ரோல் வந்து சாப்பிட போகிறேன். ஏன்னா சுட சுட ரோல்.
ம் ஓ சுடச்சோறுல அப்பா அப்போ எனக்கு தான் பிடிக்கும்.
ஓ ம்
ம் அப்போ நான் ரோல் சாப்பிடப்பேன்.
ம்
நல்லா இருக்கு. நீ சாப்பிட எனக்கு ஆசையாக இருக்குது.
ஆ அப்போ வாங்க வாங்க.
ம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கனில் வந்து கொஞ்சம் அப்படியே தண்ணியை தண்ணி விட்டு நல்லா வந்து கொஞ்சம் அவிஞ்சு வந்திருக்கு அப்படியே. ஓகே, நாங்கள் இப்போ என்ன செய்ய சொன்னால் இந்த கட்டத்தில் தண்ணியை விடுவோம். ஓகே, லெக் பீஸை பார்த்தீங்களா? ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி ஏழு சுண்டண்டா தண்ணி வந்து பதினாலு கப் விடணும். என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒன்று நாங்கள் அரிசி அளந்த கப்பாலே பதினாலு கப் விடுறோம். ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு. பதினாலுக்குள்ள கிளாஸ் தண்ணி நாங்கள் விட்டுட்டோம்.
இனிமே இந்த தண்ணி என்ன செய்யணும்னு சொன்னால் சிக்கன் சேர்ந்து தண்ணி நல்லா கொதிக்கணும் சாஜி.
ஆ
நல்லா தண்ணி நல்லா சுள்ளுண்டு கொதிச்சாதான் அந்த அரிசி பதம் போட சரியாக வரும். இப்போ அரிசி ஏற்கனவே வந்து பாஸ்மதி அரிசி ஊற வச்சு தான் எடுத்து வச்சுக்கோம்.
ம் ஊற வச்சு தான் இருக்கு. அப்போ
அப்போ இப்போ நாங்கள் டாசரால மூடி விடுவோம் என்ன என்ன ஓ சிக்கன் வந்து நல்லா தண்ணி கொதி வரட்டும்.
ஓ கொதி வரட்டும் கொஞ்சம். வந்தோடனே நாங்கள் வந்து அரிசியை போடுவோம்.
ம்
ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கொதிச்சு வர நேரத்தில் தேசி புளியை விடுவோம். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிக்காய் எடுத்து வச்சுருக்கேன்.
ஓ
கொஞ்சம் விதையெல்லாம் எடுத்து தான் வச்சுருக்கேன் ஏற்கனவே. அதனால்
நல்லா கொதிச்சு கொதிச்சு வேறு தானே சஜி?
ஓ நல்லா கொதிச்சு வருங்க.
கொதிச்சு போட்டு ஒரு நாங்கள் அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். இந்த இப்போ எடுத்து வச்சிருக்கான இந்த லீப்ஸையும் போட்டுட்டு சரியான
ம் ம் நீங்கள் லீக்ஸை போடுங்க. ஓகே,
பார்த்தீங்களா எப்படி நல்லா சிக்கன் எல்லாம் வேகி வந்திருக்குன்னு.
வந்திருக்கோ. அதோட லீக்ஸையும் போட இன்னும் கலர்ஃபுல்லாக தான் இருக்குது அந்த குழம்புக்கு மேலே.
ம் இப்போ ஓ
ம்
தண்ணி பதம் இன்னும் நல்லா கொதிக்கும்.
கொதிக்கட்டும் என்ன, அப்போ மூடி விடுவோம். ஓகே, இப்போ எடுங்க பாப்போம் பண்ணி. ஓகே, இப்போ நல்லா கொதி வந்துட்டு இப்போ வந்து அரிசி போடலாம் பண்ணி.
ஆ இதுதான் அந்த அரிசி பதம் போடுற தண்ணி கொதி என்ன நல்லா கொதிச்சுட்டுது.
ஓ பதம். ஓ நல்லா கொதி வந்துட்டு இப்போ வந்து அரிசியை போடுவோம்.
அரிசியும் வந்து நல்லா பதமாக ஒரு வந்துட்டு.
அதே மாதிரி நாங்கள் உப்பையும் இந்த பதத்தில் பார்க்கலாம். காணுமா காணானா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை அடுப்பை வந்து நாங்கள் நல்லா குறைச்சிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அரிசி போட்டு அடுப்பு பெருசாக அரியக்கூடாது.
ம்
அதனால என்ன செய்யறோம்னு சொன்னால் இப்போ குறைச்சிட்டு அரிசியை வந்து போடுவோம். ஓகே, அரிசியை வந்து நல்லபடியாக ஊற விட்டு ஊற வச்சு எல்லாம் கழுவி எல்லாம் எடுத்து வச்சிருக்கு.
நாகப்பையால் நாங்கள் கிண்டி கிண்டி கொண்டு இருக்கக்கூடாது. அப்போ இப்போ இந்த அரிசியை வந்து தூவி விடலாம்.
கிண்டக்கூடாது இதை வந்து
அந்த இதுக்கு சரி
அகப்பா போட்டு கிண்டணும் கிண்டினோம்னு சொன்னால் அப்படி இந்த அரிசி தெரியும் தான் வாசனை அரிசி உடைஞ்சிடும்.
உடைஞ்சிடும்.
அதனால நாங்கள் ஒரு இப்படி கிண்டொண்டு கிண்டிட்டு அப்படியே மூடி விடுறது. அதுக்கு
ஓ அடுப்பை நல்லா குறைச்சிட்டு லெக் பீஸ் பெருசாக தெரியுது நல்லா.
அதுக்கு பிறகு கிண்டவே கூடாது அரிசி.
ம்
ஓகே,
இது வந்து இப்போ பார்க்குறவங்களுக்கு என்னடா இவ்வளோ கேரமா அப்படின்னு சிவப்பாக இருக்க நிறைய மிளகு மிளகாத்தூள் போடுறேன்னு இருக்கும். இந்த மாதிரி இந்த பிரியாணி மசாலா வந்து நல்ல கலரை கலராக இருக்குது.
கலர்.
அப்போ அதுதான் அப்படி ஒரு கலரை கொடுக்குது.
ஓகே,
மற்றபடி ஓ
இப்போ வந்து நாங்கள் மூடி விடுவோமே நான். ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணி வந்து அங்கே ரெடி ஆகி கொண்டிருக்க நேரத்தில் நாங்கள் வந்து சலாடை வந்து ரெடி பண்ணுவோம். இங்கே வாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தயிர் விட போகிறோம். அப்படி எல்லா தயிரையும் விடுவோம். தயிரை விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுவோம்.
கொஞ்சம் தேசி புளியும்
கொஞ்சம் தேசி புளி விடுவோம் மிக்ஸ் பண்ணி போட்டு.
ம்
இப்போ வந்து நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து இப்போ தேசி புளி விட்டு மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து தேசி புளி விடுவோம். ஓகே, இதையும் நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரான ஒரு சலாட் ரெடி ஆகிட்டு நான் சலாட் சம்பல் இது பிரியாணிக்கு சப்போர்ட்டாக இது சம்பதனி நாங்கள் வந்து மாமி முட்டை உடைச்சிட்ருக்குறா.
வந்து சாப்பிட்றது முட்டை.
ம்
ஓகே, இவ்வளோ தான் பிரியாணிக்கு தேவையே. ம் ஓகே, இப்போ சலாடு வந்து ரெடி ஆகி இதை நாங்கள் மூடி வைப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தணலும் மேலே வந்து நாங்கள் போட்டுனாங்க. இப்போ பாருங்கள், திறந்து காட்டுறோம் உங்களுக்கு.
போட்டு இப்போ எப்படி சூப்பராக ரெடியாக இருக்குன்னு சொல்லி என்ன பாப்பா.
நல்லா
வாவ் சூப்பர்.
எப்படி இருக்கு
இப்போ அக்கா சொன்னதுக்காமே உண்மைக்கே நான் நிறைய சிக்கன்லாம் போட்டிருந்தேன்.
போட்டு அது அதுதான் சூப்பராக இருக்குது.
பாச்சிங்களா இவ்வளோ சேர்வையாக இருக்குன்னு நல்ல சூப்பராக வந்துருக்குது.
இப்போ என்ன செய்வேன்னு சொல்லுங்க பாப்பா.
ஓ
இந்த அடுப்பில் வச்சு இந்த ப்ளம்ஸாக போடுங்க நான் சொன்ன மாதிரி போட்டு அப்படியே கொண்டு இறக்கி வைப்பேன்.
ஆ ஓ பிளம்ஸ் இன்னும் நடுவையாக இருக்கும்.
இப்போ
ஓ சூப்பரான முறையில் அங்கே சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிட்டு ரெண்டு கிலோ.
இப்போ வந்து இப்போ மேலாப்பா அப்படியே ப்ளம்ஸ்.
ம் எப்படி ரெடி ஆகிட்டு நான் பாஸ்மதி அரிசிலாம் உண்மைக்குமே பிரியாணின்னாலே செய்யணும் சஜி.
ஓகே, இப்போ என்ன செய்யணும், மூடிட்டு கொண்டு இறக்கி வச்சு விடுவோம்.
சரி, இப்போ நாங்கள் இதை இறக்கி கொண்டே வைப்போம்.
வைப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பிரியாணி, முட்டை, ரைத்தா எல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் இனி வெளிக்கிட்டு கொண்டு போகிற மட்டும்தான். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அண்ணி சொன்ன மாதிரி ஒரு ஐயாட எழுபத்தி ஏழு ஏழாவது பிறந்த நாளுக்கு வந்து இந்த வேலைப்பாடுகள்லாம் நடந்திருக்கா. வந்து பிரியாணிலாம் சொல்கிறேன். பிரியாணி இன்றைக்கு வேறு லெவலில் வந்திருக்கு. நல்ல பூவா அப்படியே உதிரி உதிரி உதிரியாக வந்திருக்கு.
எடுத்து காட்டுங்க அவன் அப்படி எம்மையா உரு உதிரி உதிரியாண்டு.
உண்மை இங்கே இதை போட்டு நாங்கள் கிண்டவே இல்லை, ஒருக்கா கூட கிண்டலிஞ்சே எப்படி வந்திருக்காண்டு இங்கே
வாவ் சூப்பர்.
அவ்வளோ சிக்கன்லாம் நீ
ஓ
ம் பார்த்தீங்களா, அஸ்மியே பார்த்து சொல்கிற அளவுக்கு சிக்கன் அப்படி இருக்குண்ணே, நிறைய இருக்கு.
சிக்கன் நிறைய இருக்குது பார்த்தீங்களா?
சிக்கன்
குழையாம அப்படியே உதிரி உதிரியா
நல்ல உதிரி உதிரியாக வந்துருக்கு.
அங்கே ஈரலை
வந்திருக்குது பாத்தீங்களா? ஓ, எல்லாம் வந்திருக்குது பாத்தீங்களா?
அதை அங்கே கொண்டு போகிறோமா?
ஓ தாத்தா கொண்டு போய் நீ கொடுக்க போறாரு.
ஓ, இப்போ கொடுக்க போறோம். ஓகே, அப்படியே அரிசியெல்லாம் அப்படியே நீட்டு நீட்டா இருக்கு குடையாம. பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே பிரியாணி ரெடியா இருக்கு. இந்தியாவில் பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு முட்டை வந்து ரெடியா இருக்குது. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா ரைத்தா வந்து ரெடியா இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு உண்மையிலே வந்து அந்த பர்த்டே காரத்துக்கு வந்து சூப்பரான லஞ்ச் வந்து ரெடியா இருக்கு. உண்மையிலேயுமே வந்து அவ்வளோ சூப்பராக ரெடியா இருக்கு. அதோட வந்து நாங்கள் வீடியோவை முடிச்சுக்கொள்வோம்.
உமக்கு நல்ல நான் பெரிய ஒரு thanks சொல்லணும் கண்டிப்பாக. ஓ இவ்வளோ நேரமே கூடவே இருந்து ரெண்டு பேருமே ஆக்கி நல்ல ஒரு சூப்பரான வேறு லெவல் பிரியாணி ஒன்று வந்துட்டு தானே. அப்போ இது போதும் எங்களுக்கு. ஏன்னா தந்த வேலை திட்டத்தை வடிவா சேர்ந்து முடிச்சிட்டோன்ற மனதார திருப்தி இருக்குது சச்சி எங்களுக்கு.
செய்து முடிச்சிருக்கேன். ஓ, உண்மையாத்தான் அவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்கு. அதோட வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம jollyvlog subscribe பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்களுக்கு சரியா வாசாலு.
எஸ்.
பாய்.